ஃபிக்ஸ் பண்ணல அண்ணே ஆனா கட்ட ஒரு குறும் வேணுமே ஐ அம் ஐ அம் ब्लाइंड டா ஐ அம் ब्लाइंड டேய் என்னடா வாராய் நீ வாராய்ங்கிற மாதிரி எங்க கூட்டிட்டு போய் தள்ள போறியா ஒண்ணு கிடைக்கறதுன்னா அவளே சொலவமா தூண்டிலோட இப்ப வரேன் பேசாம ஏறுங்க எங்கடா காணோம் அண்ணே கொஞ்சம் திரும்பி அப்படியே ஒரு லுக் விடுங்க சீ மூஞ்சி எங்கடா பச்சிருக்கானே எங்க சேட்டு கடைலையா கொஞ்சம் போருங்க அடக்கே

நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் வந்தேன் சீதா அது ஒரு அதுவும் தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் உயிருக்குயிரா சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒண்ணா சேர முடியல சாவரியாவது ஒண்ணா சேர்த்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துலயே சீதா செத்து போச்சுங்க நான் லபக்கன்னு ஒரு எஸ்கேப் ஆயிட்டேன்

பாசம் உள்ள தம்பிங்க ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாத அப்படியே மூச்சை நிறுத்திடுவேன் போ இனிங்க காதலியோட நினைவிலேயே ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு அவ நினைவு நாளிலேயே வந்து சாக துடிக்கிறீங்களே அந்த காதலை நான் ரொம்ப பாராட்டுறேன் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தாங்க பண்ணிப்பேன் ஐ டூ ஐ லவ் யூங்க நான் இங்க இருக்கேங்க ஆமா இவ்வளவு வயசுல இருந்து நீங்க எப்படி குதிச்சீங்க அதுங்களா பக்கத்திலேயே பாசம் உள்ள ஒரு தம்பி இருந்தாங்களே எங்கெங்க அண்ணா நான் உங்க பக்கத்திலே இருக்கிறேன் ஆ வா தம்பி கரெக்டா சொல்லுமா ரைட்டுக்கு வாமா அப்படியே திரும்பி நில்லு ஐயோ இப்படி தாங்க நாங்க குடிச்சோம் இருந்த ஒரு விட்னஸ் க்ளோஸ்ங்க வாங்க போலாம் உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் மல தம்பி தம்பி என்னப்பா இங்க அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா இதுதான்பா இதுதானா

உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இளநிய சுட்டேன் கொக்கு சுடுவாங்க குருவி சுடுவாங்க நீங்க என்ன மாமா எல்லாம் சுடுறீங்க சிரிச்சீங்களா மாமா இப்போ சிரிச்சீங்களா மாமா ஆமா குண்டு இருந்தது சுட்டேன் சுடுங்கோ சுடுங்கோ இந்த துப்பாக்கி சுடுறதுலாம் அல்வா சாப்பிடற மாதிரி மாப்பிள்ள உங்களுக்கு மட்டும் கண் பார்வை இருந்தா உங்களுக்கு சுட கத்து கொடுத்துருப்பேன் இப்போ ஒண்ணு கெட்டு போயிடல தடவி தடவியாவது உங்களுக்கு சுட கத்து கொடுத்துறேன் தடவி தடவி சுடுறது தோசைங்க மாமா இந்த தோசை சூடுறது அல்வா சாப்பிடறது எல்லாம் உங்களோட இருக்கட்டுங்க ஆடி முடிஞ்சு வரட்டும் என்ன இவன் கையெல்லாம் உருமா கேட்டிருக்கான் காலையில கணத்துல தண்ணி இறைச்சான்னு கேட்டேன் இறைச்சான்னு பொய் சொல்லிட்டான் அதான் சுட்டேன் என்ன இவன் சின்ன பொய்க்கே சுடுறான் நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுட்டுவோம் போல் இருக்க உம் என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் சுடுறீங்க நான் எதை பண்ணாலும் பொறுத்துக்குவேன் ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்குவேன்ட்டா கிட்டேட்டா சாமி யாரு நானாங்க முனியம்மா என்ன பண்றீங்க வீடு திறக்குறேங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒன்றும் இல்லைங்க வீடக்குள்ளே தூசம் இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டினேன் வட்டு புடவை இப்படி இப்படி பச்சையாக பொய் சொல்கிறாள முன்னம்மா விடுங்க

வானா மாப்பிள நான் கிச்சன் பக்கமே போல மட்டை அடி போதும் சாமி ரேகா ரேகா என்னங்க கதவ மூடிட்டு குளிமா நான் கதவை மூடலனா உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவை நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் எனி ஹெல்ப் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப்போடுறதுக்கெல்லாம் தாலி கட்ட சொல்றாடா

அதனால நான் குருணனா நடிச்சிட்டு இருக்கிறேன் குருனனா நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா நீ என்னைக்காச்சும் குருடனா நடிச்சிருக்கிறியா ஐயோ என்ன இந்த பொண்ணு வராலே இவகிட்ட மாட்டன் பிச்சு அடிச்சிருவாலே சு இந்த ஒண்ணுதான் ஓ கிட்ட எனக்கு பிடிக்காது எவ்வளவு அலகார பொண்ணு ஒன்னையே சுத்தி சுத்தி வர்றா அவனை அப்படியே கட்டி அணைச்சிக்க வேண்டாம் அதை விட்டுட்டு ஓடி ஓடிருப்பா இப்ப நான் சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு அவஸ்தை படுறேன்னு இதை உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒழிச்சுக்குவோம் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போவோம் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது வாங்க நல்லா அணைச்சுக்கோ என்னோ இந்த விட்டு போக முடியாது கொஞ்சம் பொறுமையா இருங்கனே காலையில டிபன் சாப்பிட்டுலமா பையனரப்பா நாල් நான் உங்களுக்கு வேலкеயத்றே தூண கொண்டுத்றே என்ன प्रयोजन ये வேண்டத்றே நீ வாங்கி இஷ்டத்துக்கு இது நிஜமா இப்ப

இது இதுவே கிளம்பு அத்தே ஏலம் போடுறது விட மாட்டியா வா பாசி வா அழகு தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நல்லா நடந்துச்சு நீங்க எல்லாம் இல்லங்கிற நாங்க எல்லாம் இல்லன்னா என்னப்பா கல்யாணம் நல்லபடியா நடந்தது அதுவே எனக்கு சந்தோஷம் இருங்க காபி தண்ணி கொண்டாட பல வீட்ல காப்பிய தண்ணியா குடுக்கறதுனால தான் குழப்பமே கால் மேலே ஊர்ல இருந்துருக்காரு பாக்காமலே போற இவரது என்னப்பா சொல்றா நம்ம ஐயாரா நடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஆகி போச்சா நாளைல இருந்து ஒரு பெரிய உண்டீரா வச்சு குறி சொல்ல வேண்டியதுதா என்ன சாராயம் குடி கத்துக்கணும் அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் சுருட்டு குடிக்கவும் கத்துக்கணும் அது உனக்கு தெரியுமா இது என்ன கத்துக்கிறது வாயில் வச்சிருத்தா குப்பு குப்பின்னு போக வந்துட்டு போகுது ஆமா செல்வி நீ யார பாத்துட்டு வர்ற எங்க குலதெய்வம் அய்யன் ஆற அப்படின்னா வர அவர்தான் சொன்னார் இன்னைக்கு உன் மாமா மக்க வந்துருவாரு கோடிய சீக்கிரம் அவருக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும்னு இன்னைக்கு அவர் ஊர்ல இருந்து வந்துருவாருன்னு சொன்ன வரைக்கும் ஓகே

இவரை பார்த்ததும் தான் எனக்கு அய்யனார் அப்ப மேலேயே நம்பிக்கை வந்தது அப்ப கடவுளே சொன்னாலும் நீங்க எல்லாம் நடந்தா தான் நம்புவீங்க என்ன உலகமடா இது அம்மா இந்த அய்யனார் அதான் சொன்னாரா இல்ல வேற அது அய்யனார் அப்ப ரகசியம் வெளியில சொல்ல கூடாது அப்ப உள்ள வர சொல்லு சுச்சுச்சு அண்ணே என்ன ரேகா சூப் தீந்து போச்சா அப்பா வராரு எங்க மாப்ளே வாங்க மாமா நீங்க வந்ததுலேருந்து உங்க நடத்தியே சரியில்லை மாப்பிள கண்ணு கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சு மாப்பிள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தழை நல்ல காலம் வேலைக்காரன் கவனம் ஒழுங்கி இருந்து பாக்கிறவங்க உசுவோட இருந்தா என்ன செத்த என்ன தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் என் கண்ணுல இருந்து தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ண படாம தப்ப முடியாதா ஆட கண்ணு தெரியாத ஒரு பேச்சு கூட கண்ணுன்னு சொல்ல கூடாதா மாமா

உண்மை சம்பவமாமா அதத்தானே மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் நுழையாதுரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாயி இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சுடுங்க மாமா மாப்பிள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாவி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்க மாப்பிள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு துரத்துங்க அவர் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு நம்மளோடயே இருக்கட்டும் என் பொண்ணு ரேகா தான் கரெக்ட் மாப்பிள நீ கூட்டு போமா நீங்க போங்க

சரிப்பா இன்னிக்கு உங்களுக்காக சிக்கன் மட்டன் முட்டை சாப்பிட்டீங்க ஏய் சுடராதடா ஓ மகன் சமாதிக்கு முன்னாடி இனிமே நான் மட்டன் சிக்கன் சாப்பிட மாட்டேன் உப்புறப்பு சேர்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியாடா அப்படி நான் சத்தியம் மாமனார் இல்ல அடிச்சு அடிச்சு நான் சத்தியம் சத்தியம் பண்ணியா அப்ப மாமனார் தான் வேடாத ரேக்கா வை பெரும் கஞ்சி மட்டும் காட்சி அவனுக்கு ஏண்டா நக்கலா இருந்தா வச்சுக்கிற என்ன தட்டில் உருண்டை கம்மியா இருக்கு இதெல்லாம் எப்படி மாப்பிள உங்களுக்கு தெரியுது ஒரு கெஸ்ட் மாமா என்ன மாமா சத்தம்

ஒரு பீஸ் எனக்காவது சாப்பிடுங்க மாமா நீங்க தான் மாப்பிள்ள சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள்ள வசமா மாட்டிக்கிட்டாரு கூப்பிடுங்க மிஸ்டர் மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள மாமா மாமா கூப்பிட்டீங்களா மாமா ஆமா மாப்பிள்ள இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை இல்ல ரேகா கோயிலுக்கு போயிட்டு கற்பூர தொட்டோட வந்திருக்கா அப்படியே முன்னாடி போய் தொட்டு கும்பிடுங்க மாப்பிள்ள

இன்னும் உங்களுக்கு அவர் மேல் சந்தேகம் தீரல இனிமே டெஸ்ட் ஏதாவது வெச்சிங்க நான் பொல்லாத வழிடுவேன் டேய் வா இங்க இருக்குடா? அதுல வை என்னแน வேண இது என்ன மளிகை கடையா என்ன வேணும்னு கேக்குற ஒரு பாட்டில் சாராயமும் கொஞ்சம் ஊர்காய் குடி டேய் ஆதே கவலைங்கிறது எல்லாருக்கும் இயக்கம் உங்களுக்கு அப்படி என்ன கவலை பதினஞ்சு வருஷமா என்னோட உயிர் குயிரா பழகிய நண்பன் அவன் கஷ்டப்படுது நினைக்கும் போதெல்லாம் நட்புக்கு நீங்க எவ்வளவு முதலிடம் கொடுக்கறீங்க அப்படி உங்க நண்பனுக்கு என்ன கஷ்டம்

சாரி மில்டில வேலை செஞ்சு வருங்களா இல்ல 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 ஆமா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஏமா என்ன திட்டுறீங்க திட்டல மாப்ள நான் ஒரு ராணுவ வீரன் அவர் ஒரு விவசாயின்னு சொல்ல வந்தேன் அவர் விவசாயிங்களா மாமா ஆமா மாப்ள அவர் நிலத்துல உரம் போடுற சம்பந்தமா சந்தேகம் கேட்டு வந்தாரு விளக்கமா சொன்னேன் கொஞ்சம் வயத்த கலக்குது இருங்க மாமா பேசிட்டு போலாம் மாப்ள வயத்த கலக்கிட்டு போலாம் மாமா நான் பேசிட்டு போலாம் மேடம் விடு என்ன கோளறா அவனை பத்தி பேசினா இவனுக்கே வயத்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் என்கிட்ட இவன் விவசாயின்னு போய் சொல்றான் அழகு சம்திங் ராங்கடா